அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க காட்சி ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய அருமையான காட்சி அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது நேற்று சூரிய கிரகணம் நிகழ்ந்த பொழுது எடுக்கப்பட்ட ஒரு அரிய காட்சி தாங்க. இந்த காட்சிகள் அனைத்துமே இப்போ இணையதளத்தில் ரொம்பவும் ட்ரெண்டிங்காக பரவி கொண்டிருக்கு. மேலும் நீங்களும் இந்த காட்சியை பார்க்குறீங்க அப்படின்னா, அதுவும் முதல் முறையாக இந்த நிமிடம் பார்க்கீங்க அப்படின்னா, இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய அனுபவம், அதாவது நீங்கள் நேரில் பார்த்திருந்த அந்த அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சூரிய கிரகணம் நடந்த பொழுது எடுக்கப்பட்ட மற்றும் ஏற்பட்ட மாற்றங்கள்லாம் என்ன என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூரியனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சூரிய பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடர்கிட்ட நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி அவங்களோட கவலைகள் எல்லாம் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அந்த ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒருத்தரோட ரிவ்யூ பாருங்கள். ஐயா, நான் பல ஜோதிடர்களை பார்த்துள்ளேன், ஆனால் உங்களிடம் பார்த்த பிறகுதான் பல நாள் கவலை தீர்ந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. சென்ற வாரம் நீங்கள் சொன்னது போல் இந்த வாரம் எனக்கு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக போட்டிருக்காங்க. அதுக்கு நன்றி தெரிவித்து உங்களுக்கு ஃபோன் பண்ண இப்போ நீங்கள் வந்து எடுக்கலை, அவ்வளோ பிஸியாக இருந்தீங்க அப்படின்னு மெசேஜும் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உண்மையான ஜோதிடர்கிட்ட நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.
அமெரிக்காவில் தென்பட்ட சூரிய கிரகணத்தின் போது விண்வெளியில் இருந்து எடுக்கப்பட்ட காட்சியை தான் நம்ம இந்த வீடியோ பதிவின் தொடக்கத்தில் பார்த்திருப்போங்க. அமெரிக்கர்காரர்கள் பலர் தாங்கள் எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்திருக்காங்க. மேலும் வானியல் நிகழ்வு நடக்கும் அதிசயங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய முழு சூரிய கிரகணம் நேற்று நடந்தது. சூரிய கிரகணம் என்பது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் சந்திரன் கடந்து சென்ற சூரியன் ஒளியை முழுமையாக அல்லது பாதியாகவோ தடுக்கும் ஒரு வானியல் நிகழ்வு தான் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்றாங்க. சந்திரன் சூரியனை முழுமையாக மறைக்கும் போது அது பூமியில் ஒரு நிழலை ஏற்படுத்துது. அந்த பூமியின் அந்த பகுதியில் இருப்பவங்க இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும். மேலும் நேற்று, அதாவது ஏப்ரல் 8ஆம் தேதி முழு சூரிய கிரகணம் வட அமெரிக்கா முழுவதும் வானத்தை அலங்கரித்து பகலை இரவாக மாற்றும் வகை வானியல் பார்வையாளர்களை வசீகரிக்கும் வகையில் நடந்திருக்கு. மேலும் இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் இருந்து பார்க்க முடியாது என்றாலுமே இந்தியாவில் இதன் மறைமுக தாக்கம் இருந்தது.
சூரிய கிரகணத்தை அனுபவிக்கும் வாய்ப்பு பெரும்பாலும் வாழ்நாளில் ஒரு முறை மட்டுமே பலருக்கு கிடைக்கும் வாய்ப்பாகவும் இருக்கு. மேலும் இந்த முறை அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதை பார்க்கும் வாய்ப்பும் கிடைக்கப்பெற்றிருக்கு. மேலும் 2024ஆம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் நேற்று நிகழ்ந்தது. ஜோதிடத்தில் இது 500 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் அபூர்வமான நிகழ்வாகவும் பார்க்கப்படுது. மேலும் 2024ஆம் ஆண்டின் முதல் முழு சூரிய கிரகணம் நேற்று நிகழ்ந்தது. மெக்சிகோ, அமெரிக்கா மற்றும் கனடா இடையே 185 கிலோமீட்டர் நீளமுள்ள 185 கிலோமீட்டர் நீளம் முழுவதும் வானம் இருளும் தெரிந்தது. 18 வெவ்வேறு அமெரிக்க மாநிலங்களில் இருந்து இதை பார்க்க முடிந்தது. இருப்பினும் கூட இந்தியாவில் உள்ள வாகன கண்காணிப்பாளர்களுக்கு இது கண்களில் புலப்படவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் இந்திய நேரடி முழு சூரிய கிரகணம் ஏப்ரல் 8 அன்று இரவு 9:12 மணியில் தொடங்கி ஏப்ரல் 9, 2024 அன்று அதிகாலை 2:22 மணிக்கு முடிந்தது. மேலும் மெக்சிகோவின் பசிபிக் கடற்கரையானது முதன் முதலில் 11:07 காலை நேரத்தில் சூரிய கிரகணம் தொடங்கியிருக்கு. மேலும் நேற்று அமெரிக்காவில் தென்பட்ட சூரிய கிரகணத்தின் போது விண்வெளியில் இருந்து எடுக்கப்பட்ட காட்சிகள் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் தொடக்கத்தில் பார்த்திருப்போங்க. சூரிய கிரகணம் ஏற்படும் போது பலருக்கு வாந்தி, மயக்கம், தலை சுற்றல் ஏற்படுவது வழக்கம். இதற்கு பின் இரண்டு காரணங்கள் சொல்லப்படுது. அதாவது ஜோதிட ரீதியாக சூரியன் சந்திரன் ஒரு கோட்டில் வரும் நிகழ்வு, ஒவ்வொரு ராசியில் சந்திரன் சூரியன் அமைப்பை பெற்றிருப்பது அவர்களின் உடல் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உடல் ஆற்றல் மாற்றங்கள் பாதிப்படையும். இதன் காரணமாக உடலில் திடீரென மாற்றத்தை எதிர்கொள்ள முடியாமல் தலைவலி ஏற்படும் எனவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாக பார்த்தால் சூரியன் சந்திரன் ஒரே கோட்டில் வரும் நிகழ்வில் திடீரென வானிலை மாற்றம் ஏற்படும். வெப்பம் குறையும், திடீரென வானம் இருட்டும். இது திடீரென வானியல் மாற்றம் பலருக்கு வயிற்று பிரச்சனையை உருவாக்கி அதனால தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதே போல திடீரென வெயில் கால பிற்பகலில் மழை பெய்தால் இன்னும் சிலருக்கு தலைவலி உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சூரிய கிரகணம் நிகழும் பொழுது எடுக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான காட்சி பதிவும் மேலும் சூரிய கிரகணத்தை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் தாங்க நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. மேலும் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆழ் மனசுல ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காம பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். இந்த சூரிய கிரகணத்தின் போது 4 நிமிடங்கள் மற்றும் 9 வினாடிகளுக்கு முழு இருள் நீடித்தது. இந்த முழு சூரிய கிரகணம் இந்தியா நேரடி பார்வையின்படி 9:12 மணிக்கு தொடங்கி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் 2:22 மணிக்கு நிறைவடைந்தது. எனினும் கூட முழு சூரிய கிரகணம் இந்தியா நேரப்படி சுமார் 10:10 மணிக்கு தொடங்கியது. இரவு நேரம் என்பதால இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியவில்லை. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில நிலவு செல்லும் பொழுது சூரியனை நிலவு மறைப்பதால் தான் சூரிய கிரகணம் நடக்குது. சூரிய கிரகணம் ஓராண்டில் இருமுறை நிகழும். ஆனால் இருமுறையும் முழு சூரிய கிரகணமாக இருக்குமா என்பது சொல்ல முடியாது. எனவே முழு சூரிய கிரகணம் ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மட்டும் இல்லாம நிலப்பகுதியில் சூரிய கிரகணம் தெரிவதென்பது மேலும் அரிதான ஒரு விஷயம் தாங்க. கடல் பகுதியில் கூட சூரிய கிரகணம் தென்படலாம். குறிப்பிட்ட இந்த முழு சூரிய கிரகணம் தென்பட பெரும்பான்மையான பகுதி நிலப்பகுதியாக இருந்தது. இது அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகளில் தென்பட்டது. இந்த நாடுகளை பொறுத்தவரையில பல ஆண்டுகளுக்கு பிறகு முழு சூரிய கிரகணத்தை மக்கள் பார்ப்பதற்கான வாய்ப்பும் அந்த மக்களுக்கு கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிலா பூமியை சுற்றி வரும்போது கோழி முட்டை போன்று நீள்வட்ட பாதையில சுற்றும். எனவே ஒரு சமயத்துல நிலா பூமிக்கு அருகிலும் மற்றொரு சமயத்துல பூமியில் இருந்து தொலைவிலும் இருக்கும். ஒரு பொருள் அருகில் இருக்கும்போது பெரிதாகவும் தொலைவில் இருக்கும்போது மிக சிறிதாகவும் தெரியும் என்பது நமக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். அதனால தான் நிலா பூமியை சுற்றி வரும்போது ஒரு குறிப்பிட்ட சமயத்துல நிலா அளவில் பெரியதாக தெரியும், மற்றொரு சமயத்துல சிறியதாக தோன்றும். சிறியதாக தோன்றும் சமயத்துல சூரிய கிரகணம் நிகழ்ந்தால் சிறிய நேரத்திற்குள் தான் கிரகணம் நீடிக்கும். ஏனென்றால் அளவில் சிறியதாக தோன்றும் நிலாவில் சூரியன் சிறிது நேரத்திற்கு தான் மறைக்க முடியும். ஆனால் அதுவே நிலா பெரிதாக இருக்கும் பொழுது சூரிய கிரகணம் ஏற்பட்டால் அது நீண்ட நேரம் நீடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முழு சூரிய கிரகணம் நிலா பெரிதாக இருப்பதற்கு சற்று குறைவே அருகாமையில் இருந்ததால் இவ்வளவு நேரம் நீடித்தது அப்படின்னு சொல்லப்படுது. கோள வடிவிலான பூமி தன்னைத்தானே சுற்றி வருகிறது. அதனால் அமெரிக்காவில் சூரியன் தெரிந்தால் இந்தியாவில் தெரியாது. இது முழு சூரிய கிரகணம் அமெரிக்காவுக்கு நேராக நிலவு, அதற்கு நேர்கோட்டில் சூரியன் இருக்கும்போது ஏற்பட்டிருக்கு. அதனால் தான் இந்தியாவில் தெரியவில்லை. மேலும் சூரிய கிரகணம் அமெரிக்காவில் நிகழ்ந்தபோது ஏற்கனவே இந்தியாவில் இரவுதான், ஆனால் அதனை நம்மால் பார்க்க முடியவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் நேற்று சூரிய கிரகணம் நடந்த பொழுது எடுக்கப்பட்ட ஒரு அரிய வகை வீடியோ காட்சி பதிவும், மேலும் சூரிய கிரகணத்தை பற்றிய பல அறியப்படாத விஷயங்களையும் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்திருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்துக்கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.